தன்னானே தன்னானே
அல்லாவின் நாமத்திலும் அருளாலும் கருணையுள்ளவனும். அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கையுடையவர்களே, நீங்கள் அல்லாவிற்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான் மற்றும் உங்களின் பாதங்களை உறுதியாக்குவான். பாலஸ்தீன மக்களின் நியாயமான போராட்டத்திற்கும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்தும் கொடுமையான காரியங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, மேலும் எங்கள் நாட்டின் மீது நடைபெறும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிரான பதிலடியாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு இராணுவ இலக்கை பாலஸ்தீன் டூ என்ற அதிவேக ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அல்லாவின் அருளால் நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேறிகள் லட்சக்கணக்கில் பயத்தில் தஞ்சமடைந்து ஓடினர். அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு மூன்று ட்ரோன்கள் மூலம் தனித்துவமான இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அதில் இரு ட்ரோன்கள் உம் அல் ரஷாஷ் பகுதியிலுள்ள ரமான் விமான நிலையத்தை குறிவைத்தது. மற்றொன்று ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் இராணுவ இலக்கை தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக முடிந்தன. அல்லாவின் உதவியுடன் தன்னம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஏமன் சுதந்திரமும் சுயாட்சியும் கொண்டு தனது நாட்டின் மீது நடக்கும் ஜியோனிஸ்ட் தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான மத ஒழுங்கை மனிதநேய கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் முடியும். நாங்கள் அல்லாவின் உதவியிலும் வெற்றியிலும் உறுதியான நம்பிக்கை வைக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறார், அல்லாவிற்கு உதவுகிறவர்களை அல்லாஹ் நிச்சயமாக உதவுவான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமையானவன், வலிமை மிக்கவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை எங்களின் ஆதரவு நடவடிக்கை தொடரும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க. வெற்றி ஏமனுக்கு. நன்றி. அல்லாவின் நாமத்திலும் அருளாலும் கருணையுள்ளவனும். அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கையுடையவர்களே, நீங்கள் அல்லாவிற்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான் மற்றும் உங்களின் பாதங்களை உறுதியாக்குவான். பாலஸ்தீன மக்களின் நியாயமான போராட்டத்திற்கும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்தும் கொடுமையான காரியங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, மேலும் எங்கள் நாட்டின் மீது நடைபெறும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிரான பதிலடியாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு இராணுவ இலக்கை பாலஸ்தீன் டூ என்ற அதிவேக ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அல்லாவின் அருளால் நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேறிகள் லட்சக்கணக்கில் பயத்தில் தஞ்சமடைந்து ஓடினர். அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு மூன்று ட்ரோன்கள் மூலம் தனித்துவமான இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அதில் இரு ட்ரோன்கள் உம் அல் ரஷ்ராஷ் பகுதியிலுள்ள ரமான் விமான நிலையத்தை குறிவைத்தது. மற்றொன்று ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் இராணுவ இலக்கை தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக முடிந்தன. அல்லாவின் உதவியுடன் தன்னம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஏமன் சுதந்திரமும் சுயாட்சியும் கொண்டு தனது நாட்டின் மீது நடக்கும் ஜியோனிஸ்ட் தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான மத ஒழுங்கை மனிதநேய கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் முடியும். நாங்கள் அல்லாவின் உதவியிலும் வெற்றியிலும் உறுதியான நம்பிக்கை வைக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறார், அல்லாவிற்கு உதவுகிறவர்களை அல்லாஹ் நிச்சயமாக உதவுவான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமையானவன், வலிமை மிக்கவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை எங்களின் ஆதரவு நடவடிக்கை தொடரும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க. வெற்றி ஏமனுக்கு. நன்றி.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية وجرائم التجويع التي يقترفها العدو الصهيوني بحق إخواننا في قطاع غزة، وفي إطار الرد على العدوان الإسرائيلي على بلدنا، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية استهدفت هدفا عسكريا للعدو الإسرائيلي في منطقة النقب المحتلة، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين اثنين. وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله، وتسببت في هروب الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية بثلاث طائرات مسيرة، استهدفت طائرتان منها ما يسمى بمطار رامون بمنطقة أم الرشراش، فيما استهدفت الأخرى هدفا عسكريا للعدو الإسرائيلي في منطقة, في منطقة النقب بفلسطين المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله.
بعون الله تعالى وبالاعتماد عليه وبالتوكل عليه يستطيع اليمن الحر المستقل مواجهة العدو الصهيوني والرد على عدوانه السافر الغاشم على بلدنا، بالإضافة إلى استمراره في أداء الواجب الديني والأخلاقي والإنساني تجاه الشعب الفلسطيني المظلوم. نثق بعون الله وبنصره. قال تعالى: ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. صدق الله العظيم. مستمرون في عملياتنا الإسنادية لغزة حتى وقف العدوان عليها ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء، التاسع عشر من ربيع الأول ألف وأربعمائة وسبعة وأربعين للهجرة، الموافق للحادي عشر من سبتمبر ألفين وخمسة وعشرين. صادر عن القوات المسلحة اليمنية.
தன்னாதானே தன்னாதானே
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.